எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
திருக்கோவிலூரின் மைந்தன் நம் ராஜநிலை பயணத்தில் தொடர்ந்து நம்மோடு பயணித்து வரும் மக்கள் ஜோதிடர் உயர்திரு என் ஸ்ரீ ராஜ்குமார் ஐயா அவர்களை மக்கள் வாழ்வில் எல்லாத்துக்குமே வந்து நம்முடைய நம்முடைய ராஜநிலை எண்கள் தான் வந்து பங்காற்றிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு உண்மையை நம்ம எல்லாருக்கும் விளக்கி சொல்ல வருகை தரும் ஐயா அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கிணைய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் எங்களுடைய குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய காலை வணக்கம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு தலைப்பின் கீழே, அதுவும் ராஜநிலை கருத்தரங்கத்துல இன்றைய நாள்ல நான் பயணிக்கிறத வந்து ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். ஒரு மகிழ்ச்சியாவும் இந்த நாள் ரொம்ப ஆரம்பமாயிருக்கு. எப்படின்னா, குருவி குருவின் அனுகிரகம் அல்லது குருவின் பார்வை கிடைத்தாலே போதுமானது. அந்த ஒன்றே எல்லாவற்றிற்குமான வித்தைகளையும் நமக்கு கற்றுத்தரும், கற்று உணர்த்தும். எப்படின்னா, ஒருத்தர் அனுபவம் எப்படி வரும் அப்படின்னா, அவர் வந்து ஒரு ஒன்னாம் வகுப்புல இருந்து ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கிறார் அப்படின்னா, அந்த ஆசிரியர் ஒரு பத்தாம் வகுப்புலாம் தாண்டி மீண்டும் பள்ளிக்கு வந்து நமக்கு கற்றுத்தரார். அப்போ அவருடைய அனுபவம் ஒரு பத்து பன்னெண்டு ஆண்டுகள், நாம படிக்கிறது பன்னெண்டு ஆண்டுகள் தான் சேர்த்து ஒரு இருபது ஆண்டு கால அனுபவத்தை ஒரு குரு நமக்கு வழங்கிட முடியும். இதுதான் குருவோட தன்மை. ஒரு குரு வந்து எந்த ஒரு அடிப்படையான விஷயத்துல குரு வந்து சந்தோஷப்படுறாருன்னா, தன் மாணவனை வந்து பெருமையா உயர்த்தி பார்க்கறதுல வந்து குருவுக்கு நிகர் குருவே. அப்போ இவ்வளவு அனுபவங்களையும் தாண்டி ஒரு குருவின் திருவருளோடும் குருவின் துணை கொண்டும் இந்த ராஜநிலை அப்படிங்கிற அந்த லோகோவை பார்க்கும்போது ஸ்ரீ ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா அந்த சிம்பிளோட நம்ம பார்க்கறது வந்து என்னன்னா ஒரு அனுகிரகம். ஒரு தெய்வத்தை போய் நேரடியா வணங்க முடியல அப்படின்னா அந்த லோகோவை பார்க்கும்போதே அவரோட பரிபூர்ண கிருபா கடாட்சம் நம்மளை வந்து சேரும். அது வந்து எப்போதுமே அதை நான் உணர்ந்திருக்கிறேன். அப்ப இந்த உணர்ந்திருக்கிறேன்றதை விடவும் அப்ப ராஜசேகர் ஐயாவோட நம்ம பயணிக்கிற பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, அவரு என்ன சொல்றது, அந்த உருவத்துல பாக்குற மாதிரி அது பெருமையா ஒரு மிகைப்படுத்துகின்ற ஒரு சொல்லாக இருந்த போதிலும் அதை சொல்லலாம் அவருக்கு பொறுத்தவரையிலும். அப்போ அவரு பார்க்கும்போது எனக்கு அந்த உணர்வு ஏற்படுது, நம்மை வழிகாட்டக்கூடிய குருநாதர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அந்த ராஜநிலையை பண்பட்டு, ஒரு மனிதனோட விஷயத்த பண்பட்டு அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த கொடுத்திருக்கிற விஷயத்த இன்னும் அவர் கொடுத்த எல்லாமே சொல்லுவாங்களா, எல்லாமே கூட்டு கலவையாக்கி அதுல இருந்து கிடைக்கின்ற உச்சபட்ச சாறுங்கிறது மிக சத்தானதா இருக்கும். அந்த சா அதை வாங்கியிருக்கிறோம் நாம. அதுல இருந்து ஒரு சில கருத்துக்களை மனித வாழ்வியலில் ராஜநிலை எண்களின் பங்கு அப்படிங்கிறத பத்தி பேச சொல்லி இன்னைக்கு ஒரு சின்ன விஷயம் கொடுத்திருக்காரு. அதுல இப்ப நான் என்னோட உரையை ஆரம்பிக்கிறேன். இந்த மனித வாழ்வில் பங்கு அப்படின்னா எப்பொழுதுமே நம்ம ஜோதிடத்துல ஒரு சொல்லக்கூடிய விஷயம், கட்டில் நம் இஷ்டத்துக்கு வரும். சில பேருக்கு வருது, சில பேருக்கு வரமாட்டேங்குது, அதுவும் ஒரு கொடுப்பனை தான். ஆனா தொட்டில் இறைவன் தருவதுன்ற பாத்தீங்களா, அந்த இறை தரும் செயலை எண்கள் வாயிலாக நமக்கு பெற்று தருகிறது இந்த ராஜநிலை. அப்போ ஆரம்பத்திலேயே அங்க வந்து நிக்குதுங்களா ராஜநிலை? அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப ஐயா ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு போனார் பாத்தீங்களா, ஒவ்வொரு எண்களில் குழந்தை பிறந்தால் இவர்களை எப்படி பேணி பாதுகாக்க வேண்டும், இல்ல அவங்களை எப்படி விடலாம் அப்படிங்கிறத பிறப்பின் வாயிலாகவே அந்த பிறந்த தேதியை வச்சு சொல்றாரு. புரியுதுங்களா? இதுதான் அவர் கற் அவர் கற்றுணர்ந்த சாராம்சம். இப்ப நாமும் அதை தான் சொல்றோம். இப்ப ஒரு குழந்தை பிறக்கிற நேரம் கேட்கறாங்க, ஒரு நாள் கேட்கறாங்க அப்படின்னா ராஜநிலையின் எண்களை பயன்படுத்த கொடுக்கலாம். நேர காலத்தையே விட்டுருவோம், அந்த மணியே விட்டுருவோம், நிமிட துளிகளை நம்ம பயன்படுத்திக்குவோம். இந்த ராஜநிலை எண்கள்ல இப்போ அறுபது நொடிகள் நம்ம எடுத்துக்கணும். இந்த ஒன்றிலிருந்து அறுபது நொடிகளுக்குள்ளாகவே எந்தெந்த எண்களை நம்ம பயன்படுத்தினா வெற்றி பெறுங்கிற விஷயத்தையே நாம வந்து இப்போ நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது என்னோட ஐயா கொடுத்து நம்ம ஒரு ஒரு சின்ன ஆராய்ச்சியில் போயிட்டு இருக்கோம். அப்போ ராஜநிலையின் பங்கு பிறப்பில வந்துருச்சுங்களா? சரி, அதுக்கு அடுத்து பிறந்தாச்சு, பெயர் வைக்கிறோம். அப்ப பெயரிலும் நம்ம என்ன பண்றோம், அவர் பிறந்த எண்ணுக்காக அவர் வாழ்நாள் முழுவதும் இப்ப அந்த குழந்தை ஒரு டாக்டர் ஆகணும், அதுக்கு என்ன எண்கள் வைக்கலாம், இல்ல அந்த குழந்தை நல்லா படிச்சுட்டு வரணும், படிக்கணும் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம கணக்கு கால்குலேஷன் போடுறோம் இல்லைங்களா? அது மாதிரி இப்ப கல்வின்னும் போது என்ன செய்யறோம், ஒரு தொண்ணூத்தி ரெண்டுங்கிற நம்பர் ராஜன் ஒரு பிரம்மாண்டமான எண்ணு, நிறைய ஐயாக்கள் ஆசான்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஐந்து, அதே மாதிரி முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஒண்ணு, இந்த மாதிரி எண்கள் பெயர் வச்சுட்டாவே கல்வியில சிறந்து வருவாங்க. அப்போ சரியாக அந்த நிலத்தை உழுது விட்டால் பண்படுத்தி விட்டால் அந்த மண் விளைவிக்குதோ மற்றவருக்கு யாரும் தொந்தரவு இல்லாமல் இருக்கும். இதுதான் மெயின் விஷயம். அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, நல்லா படிக்கிறவங்களை கூப்பிட்டு நம்ம நல்லா படின்னு சொல்றதை விடவும் அவங்கள பாராட்டுறதை விடவும் ஒருத்தரை படிக்க வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம், படிக்காதவங்களை புரியுதுங்களா? அந்த விஷயத்தை போலதான் இந்த ராஜநிலை வாழ்வியல்ல ஈடுபடுகிறது. இப்போ ஒரு குழந்தை பிறந்தனால படிக்கிறதுக்கான எண்ணம் வச்சுட்டோம். அடுத்து திருமணம், இல்ல வேலை வாய்ப்பு, இதற்கும் என்ன இல்ல அவர் நான் வெளிநாடு போகணும், வெளிநாட்டுல போய் கொடி கட்டணும், இல்ல இங்கிருந்து வெளிநாட்டுல அவர் வாழறாரு, அங்கேயே அவர் நல்லபடியா ஒரு விசா எடுத்து ஒரு அங்கேயே வந்து இப்ப சொல்றாங்களே கிரீன் கார்டு, அந்த மாதிரி நிறைய அந்த நாட்டின் குடிமுறையை பெற்று குடியுரிமை பெற்று வாழக்கூடிய அமைப்பு எந்த எண்கள் இருக்குன்னா முப்பத்தி ஏ தொண்ணூத்தி ஏழு நம்பர்ல இருக்கு. இது ஏன் இது வைக்கணும்? அப்ப வச்சா அவர் வெளிநாட்டு போயிடுவாரா? கண்டிப்பா போயிடுவார். இந்த ராஜநிலை வழிகாட்டுவது மட்டுமல்ல, சூட்சமத்தை வெற்றி அடைய வைப்பதும் கூட. ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப நான் சொல்றோம் இதை பண்ணுங்க, அதை செய்யுங்க, இந்த நம்பரை யூஸ் பண்ணுங்க அப்படின்னும் போது அது ஜெயிக்க வைக்கதா? ஜெயிக்க வைக்குது. இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு ஜீரோ ஒன்னு ஒரு வண்டி வாங்குறாங்க, பத்து மாதம் தான் அந்த வண்டி வச்சிருக்காங்க. அதுக்குள்ள அந்த வீட்டுக்குள்ள பெரும் குழப்பங்கள், பெரும் சண்டை சச்சரவுகள் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன பண்றாங்க, இன்னும் இருபது மாதம் டியூ கட்டணும், வாங்கினது இவ்வளோ, எங்க கையில பத்தாயிரம் கொடுத்துட்டு யாராச்சும் டியூ கட்டுங்கன்னு சொல்றாங்க. இது இரண்டு நாட்களுக்கு முன்னால் எனக்கு வந் எனக்கு நேரடியா சந்திச்ச ஒரு கஸ்டமரோட விஷயம். அப்போ இந்த எண்கள் என்ன நடத்துது, என்ன நடத்தி கொடுக்குது அப்படின்னா, இந்த ஐம்பத்தைந்து ஜீரோ ஒன்று வாங்கினதுல இருந்து அவர் வீட்டில் தேவையற்ற சர்ச்சை, பயம் அல்லது தேவையற்ற ஒரு பிரச்சனை ஓடி அந்த வண்டியே வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் போய் நிற்கும். அப்ப ராஜநிலை பயன்பெற்று வாழறதுக்கு எல்லா வகையிலும் ஏற்றதா அமைச்சு கொடுக்குது. அதை வந்து பயன்படுத்திக்கணும். இன்னும் அதி அதிகமான ஒரு விஷயத்த என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப படிச்சாச்சு, வண்டி வாகனம் வாங்கியாச்சு, வேலைக்கு போயாச்சு, வெளிநாட்டுக்கு போயாச்சு, திருமணம். இப்ப எந்தெந்த ராஜநிலை எண்களை எந்தெந்த எண்களோட இணைச்சிக்கலாம், அதுதானே முக்கியம். இப்ப மனைவி ஒரு எண்ணில் இருப்பாங்க, கணவர் ஒரு எண்ணில் இருப்பாங்க. இது ரெண்டு பேருக்கும் இந்த எண்கள் சேர்த்து வச்சா என்ன பண்ணும், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா திருமண தேதியை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். அந்த திருமண உறவில் சிக்கல்கள் இருந்தால் அதையும் மாற்றி அமைத்து மறுமாங்கல்யம் செய்து அந்த திருமண தேதியே மாத்தலாம். ஐயா சொல்லுவாருங்க, ஏன்னா விதிங்கிறது பிறந்தாச்சு, மதிங்கிறது நம்ம வாழற விஷயம், மதிங்கிறதா இது எல்லாமே. விதியை மதியால் வெல்லலாம். மதினா அறிவு, அறிவு நுட்பத்தால். இப்ப நமக்கு வராது, இன்னொருத்தர் அதை பயன்படுத்தி நமக்கு சொல்றாரு, அதை பயன்படுத்தும் போது ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது தான். ஏன்னா பிறக்கும் போதே சொல்லிடும், ஒரு ம ஒரு குழந்தை ஏழரை சனியில் பிறக்குது, அப்போ தாய் தந்தையருக்கு பிரச்சனை உண்டு. அந்த விஷயம் எல்லாருக்குமே இருக்கு. ஏழரை சனி வந்தா நல்லதுங்கிறது வேற விஷயம். ஆனா அப்பா அம்மா என்ன பாடுபடுவாங்க, அதுதானே முக்கியம். பாடுப ஆடும் பொருள் அசையும் பொருள் அத்தனையும் விட்டுட்டு வேற இருப்பிடம் தேடி ஓடிடுவாங்கல்ல அப்பா அம்மா. தன்னோட பூர்வீகத்தை விட்டு தன்னோட இடத்த விட்டு போகக்கூடிய அளவுக்கு மாறும். அது மூத்த குழந்தைக்கு அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இது நடக்கும். நடக்காதுங்கிறதுலாம் வேலை இல்லை. ஏன்னா அந்த மாதிரி காலகட்டத்துல அவர்களுக்கு என்ன செய்யலாம்? இப்ப நிலை விட்டு ஓட்டக்கூடிய எண்கள் எத்தனையோ இருக்கு. அதை அவங்க பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. தெரியாம பயன்பாட்டுக்கு வந்துரும். சொன்ன மாதிரி ஐம்பத்தஞ்சு ரூபா ஒண்ணு நல்லா கவர்மெண்ட் வேலை கிடைச்சிச்சு, சந்தோஷமா இருக்கலாம் அந்த வீட்டுல. ஒரு வண்டி வாங்க போய் பாருங்க, அவருக்கு ஏழரை சனி ஓடுது. பாருங்க, ஆரம்பிச்சு ஒன்பது மாதம் கூட இன்னும் நடக்கல, அதுக்குள்ள ஒரு பெரிய பொருள் செலவுல அந்த வண்டியை விற்கின்ற நிலைமை. வண்டி எடுத்துட்டு போனா போதுன்றாங்க. ஐயோ எடுத்துட்டு போய் நீங்க இருக்கிற டிவி கட்டுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சத்தில் தான் இதெல்லாம் இருக்கு. இப்போ இன்னொரு விஷயம், இந்த வாழ்வியல்ல என்ன அப்படின்னா, இப்போ வண்டி முடிச்சிட்டோம், அடுத்து இந்த வாழ்வியல்ல இப்படி வாழணும், திருமணத்துக்கு வந்துட்டோம், மீண்டும் அவர்கள் வந்து வீடு கட்டணும் அப்படின்னா அதுக்கான எண்கள் எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு, இதை பயன்படுத்தும் போது ஜெயிக்க முடியும். இப்போ அளவுகள்லயே வந்துடும். இப்போ வாஸ்து அளவுகள்லயும் நிறைய அளவுகளை மாற்றி தர மாற்றி தருகிறார் ஐயா. புரியுதுங்களா? அது இன்னும் ரொம்ப டெப்தா போய் உங்க சுயஜாதத்தை ஆராய்ச்சி பண்ணி நீங்க இந்த இடத்துல இந்தந்த அளவுகளை ஒரு பூ பூமி பூஜை போட்டீங்க அப்படின்னா அந்த வீடு கடன் இல்லாமல் கட்டி முடிக்கலாம். இப்ப வீடு கட்டுறதுங்கிறது ரெண்டு வகையா விஷயம் இருக்கு. ஒண்ணு, இடம் வாங்கும் போதே கடன் வாங்கி கடன் வாங்கிடுறோம், பின்பு கடன் வாங்கி தான் அந்த வீடை கட்டுறோம். அந்த கடன் அந்த வீட்டுல சந்தோஷம் அனுபவிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த கடன்ல கஷ்டப்படுறோம். அப்ப அந்த கஷ்டப்பட்டு தான் அந்த சந்தோஷம் அனுபவிக்கணுமா? அப்படி கிடையாது. அப்போ எண்களை மாற்றி அளவுகளை சரி செய்து கொண்டு வாழலாம் இல்லையா? அதுதான் இந்த ராஜநிலையின் பெரும் பங்கு. மனித வாழ்வியல்ல பெரும் பங்கு ஆற்றுவது அதுதான். இதுல அரசியல் வெற்றி இருக்கு, அதுவும் சூட்சமம் தான். அதெல்லாம் வந்து இன்னும் ஆசான் வந்து ரகசிய முறையே கையாண்டுகிட்டு இருக்காரு. வெளிப்படுத்தலாம். நீங்க அவரை தொடர்பு கொள்ளும்போது அரசியல்ல இப்போ ட்ரெண்டிங்ல நீங்க வெற்றி பெறணுமா, இந்த நம்பரை பயன்படுத்தலாம். சமீபத்திய நடிகர் நடிகைகள் பாத்தீங்கன்னா இப்போ வந்து ட்ரெண்டிங்ல இல்ல, அவங்க நம்பர் பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு நம்பரை இயக்கி என்ன பண்றாரு அவர், பெரும் முயற்சி பெரும் கூட்டம் வருது. ஆனா அதிகமா பாசிட்டிவ் கமெண்ட்ஸை விட பேட் கமெண்ட்ஸ் மட்டும் தான் வந்துகிட்டு இருக்கு. இப்போ சமீபத்துல உச்சபட்ச நடிகர் அந்த வேலை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ தேவையற்ற எண்களை இயக்கினால் அந்த மாதிரி விஷயம் நடக்கும். புரியுதுங்களா? நீங்க நம்பர் சிஎம்னு போட்டா சிஎம் வந்துடாது, அந்த எண்ணை கொண்டு இயக்கினாதான் சிஎம் வரும். புரியுதுங்களா? எவ்வளவு பெரிய மாஸ்டரா இருந்தாலும் சரிதான், ராஜநிலை எண்கள்ல சரியா வச்சுக்கல அப்படின்னா மாஸ்டர் அங்க ஸ்டூடெண்ட் ஆயிடுவாரு. இப்ப ஸ்டூடெண்டா தான் ஆயிட்டாரு. புரியுதுங்களா? இது வந்து எல்லாருமே குறிகாட்டலாம், எல்லா விஷயத்தையும் செய்யலாம்.
அப்போ இதெல்லாம் வச்சு பயன்படுத்தும் போது சிறப்பா வருவார்களா? கண்டிப்பா வருவாங்க. வர முடியாத விஷயமே கிடையாது. ராஜநிலையில வர முடியாத விஷயமே கிடையாது, செயல்படுத்த முடியாத விஷயமே கிடையாது. புரியுதுங்களா? அதாவது ஒரு மண்ணா இருந்தவங்களை ஒரு சிற்பமா மாற்றி ரொம்ப ஒளிபட செய்யக்கூடிய அளவுல இந்த ராஜநிலை பயன்பாட்டுல இருக்கு. எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இனி வருங்காலத்துல பார்த்தா ராஜநிலை ஒரு ஆன்லைன் ஃபேன்சிசி கொடுத்து ராஜநிலை ஷாப்பிங்னே வரப்போகுது. ராஜநிலை ஷாப்னே ஒண்ணு ஆரம்பிக்க போகுது. எல்லா எல்லா மாவட்டத்திலையும் வரும். அதுல ராஜநிலை அளவு கொண்ட பொருட்கள் விற்பனை அகம்னே தொடங்குறதுக்கான முன்னேற்பாடுகள்லாம் ஐயா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ அது போல இன்னும் வர வர இந்த ராஜநிலை உயர்ந்துகிட்டு தான் போகுது. நாங்களும் அதுல பயணிக்கிறவங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துகிட்டு தான் இருக்கிறோம். புரியுதுங்களா? இப்போ திருமணம் ஆயாச்சு, வீடு கட்டியாச்சு, குழந்தைகள். அப்ப என்ன பண்றாங்க, திடீர்னு எங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தை பிறந்துருச்சு, ஆண் குழந்தை தான் வேணும் அப்படின்னும் போது அதற்கும் எண்களை ராஜநிலை இருக்கு நாற்பத்தி ஐந்து. அது எந்த ஸ்தானத்தை வைக்கணும்? ஒரு மொபைல் எண்ணில் முதல் இரண்டு எண்கள் அந்த அந்த யூஸ் பண்ற ஜாதகரோடது, இரண்டாம் எண் ரெண்டு ரெண்டு எண்கள் வந்து மனைவி, மூன்றாவது தொழில், நான்காவது சொத்து, கடைசி ஐந்து ரெண்டு இலக்க எண்கள் குழந்தை. அந்த ஸ்தானத்தில் இந்த எண்களை வைத்து பயன்பெற்றா வெற்றி பெற முடியுமா முடியாதா? முடியும்ல. அப்போ ராஜநிலையில எல்லா வகையிலையும் ஏற்றம் உண்டு. அதுதானே இங்க மெயினான விஷயம். அதை சொல்லி கொடுக்கறது தான் இந்த ராஜநிலை விஷயம். அதே மாதிரி நிறைய பிசினஸ் பீப்புள்ஸ் பாத்தீங்கன்னா சமீப காலத்துல இப்போ வந்து கிழக்கந்திய கம்பெனி படையெடுப்பு மாதிரி இப்போ எல்லா ஊருக்குள்ளேயும் வெளிநா வெளி மாநில படையெடுப்புன்னு ஒண்ணு இருக்கு. அப்போ ஒரு சில பிராண்ட்ஸ் மட்டும் ஸ்டாண்டப்பா இருக்கு. காரணம் அவர்களோட இயற்கை பிரபஞ்ச சக்தி சிலது வேலை செய்யுது. அந்த வேலை செய்யும்போது என்ன பண்றாங்க, அவங்க ஸ்டாண்டப்ல இருந்துடுறாங்க. அப்படி இல்லாதவர்கள் இங்க மாட்டிக்கிறாங்க. இவங்களையும் ஜெயிக்கலாம், அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவர்களையும் வென்றிடலாம். தமிழரால் முடியாதது எதுவுமே கிடையாது. தமிழர் கண்டுபிடிச்சு கண்டுபிடிப்பு ஜோதிடமே தமிழ் தான். தமிழ் தான் மந்திரம். தமிழ் வார்த்தைகளை வாழ்க வளமுடனோ அல்லது வாழ்க வளத்துடனோ சொல்லும் போது நம்ம ஜெயிக்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி ராஜநிலைன்னு சொல்லும் போதே நம்ம ஜெயிக்கிறோம். ராஜநிலையிலேயே நம்ம ராஜநிலைங்கிறது ஒரு ஒரு வீட்டோட தலை வாசல். இப்ப ராஜநிலைன்னா அது எங்கிருந்து எடுத்துப்பாரு? இப்ப நிலைன்னா என்ன? நிலை என்பது வீட்டின் தலைவாசல் தான் நிலை சொல்லுங்களா. அந்த நிலையே ராஜநிலை சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடியே நிலைன்னு தான் சொன்னோம். இப்பதான் வாசக்கால், மெயின் டோரு, இந்த மாதிரி ஏதோ ஒரு சொல்லாடல் மாறி வந்துடுது இல்லைங்களா? அது இல்லாம ராஜநிலைங்கிறது ஒரு ஒரு வீட்டில் இருக்கின்ற தலைவாசல் தான் ராஜநிலை. புரியுதுங்க? அதுதான் முதல் புரிஞ்சுக்கணும். இந்த நிலைங்கிறது எங்க எடுத்தார்? தரம். நிலைன்னா தரம் தானே. அந்த நிலையும் தரமும் எங்க இருக்கு? ராஜநிலைன்னா நம்ம வீட்டோட தலைவாசல் இருக்கு. அந்த தலைவாசல்ல எவ்வளவு விஷயம் இருக்கு. இதற்கு முன்னாடி இருந்த விஸ்வகர்மாக்கள், இதற்கு முன்னாடி இருந்த அந்த தொழில் செய்கின்ற தச்சு பெருமா பெருமாள் பெருமக்களுக்கு வந்து இந்த அளவீடுகள்ல நல்ல சிறப்பாகவே தெரிஞ்சிருந்தது. அவர்கள் செய்து கொடுத்ததை பயன்படுத்தியவர்கள்லாம் வெற்றி கண்டிருக்கார்கள். பாரம்பரியமா ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறைமா வாழ்ந்தவங்களாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. எத்தனை குடும்பங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா என்னைக்கு பாருங்க, சொன்ன பாத்தீங்களா, வீடு கட்டி முடிச்ச உடனே கடன் வந்துடும். அந்த கடனையே கட்டிக்கிட்டு போற மாதிரி வாழ்க்கை வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கும். அது இல்லாம அது இல்லாம வளர்வதற்கான வழி, வாழ்வதற்கான ஒரு வாழ்வாதாரம் ராஜநிலை குறிப்பிட்ட ராஜநிலை அளவுகள் பிரகாரம் அந்த நிலையை வைத்து ஒரு வீடை கட்ட துவங்கினாலே அந்த வீடு பெரும் வளர்ச்சி நோக்கி போகும். துன்பம் இல்லாமல் வாழலாம். அதுதான் மெயின் விஷயம்னா, துன்பமின்றி வாழ்வதற்கான ஒரு நல்ல வழி, எளிமையான வழி. ஒரு எண்கள் இயக்கினா ஜெயிக்கலாங்கிறதையும் அந்த சூட்சமத்தையும் கற்றுணர்ந்து தருகின்ற எங்களுடைய ஆசான் ராஜநிலையா. அப்புறம் இன்னொரு விஷயம்னு சொல்றோம். ஏன்னா இப்போ இதெல்லாம் நம்ம எண்கள்ல கொடுத்துட்டீங்களே, எண்கள்ல முதல்ல இல்லையே அப்படின்னா இல்ல இல்ல. ஏன்னா எந்திர தந்திர தாந்திரிக முறைகள் அல்லது கோவில் எந்திரங்கள்ல மேக்சிமம் அதிகமா பாத்தீங்க அப்படின்னா இந்த எண்களால தான் எந்திரங்களை எழுதினாங்க. அதை வந்து அவங்களோட ரகசியமா வச்சுக்கிட்டாங்க. புரியுதுங்க? இப்ப குபேர எண், குபேர ஜாதகம் போடுறாங்கன்னா அங்க எண்களை பயன்படுத்தினார்கள். அந்த எண்ணின் சூட்சமத்தை கொண்டு தான் இன்னைக்கு இவரு ஐயா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. எல்லாமே ஒன்றில்லாமல் ஒன்றில்லை. அந்த ஆராய்ச்சியின் பலன் அது ஐயாவை சார்ந்தது. இப்ப ராஜநிலையில் அடுத்த விஷயம் என்னன்னா, இப்ப நிலைவாசல் சொல்லியிருக்கோம், எந்திரங்கள் சொல்லியிருக்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பேர், ஒரு ஒரு இல்லத்துக்கு பேர் பாத்தீங்கன்னா ஒரு பெயரை போட்டு வைப்பாங்க, அது ஒரு கல்லுல பதிப்பாங்க. அந்த பெயரு அந்த வீட்டுக்கு செட் ஆகாது. நிறைய வீடு பாத்தீங்கன்னா அந்த பேர்லயே அந்த வீடு நிறைய போடுறாங்க, நிவாசன் போடுறாங்க எல்லா அங்க ஸ்ரீனிவாசன் வாசம் செய்தாதான் அது நிவாசம். அங்க அந்த அந்த நம்பர்ஸ் அந்த பேர்ல எதுவும் இல்லாம என்ன பண்ண முடியும்? அது கொண்டு வந்து கொடுப்பது யார்? ராஜநிலை. இப்ப ராஜநிலை எளிமையா ஒரு விஷயம் இருக்கு, ஆல் எயிட், எட்டு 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 எட்டு. இது வந்து ஒரு உடனடி ரெமெடி மாதிரி. ஒரு குறையுள்ள வீட்டுல இந்த எண்களை பதித்தாலோ அல்ல அந்த எண்களை பயன்படுத்தினாலோ ஓரளவுக்கு பிரச்சனைகள் வந்து வெளிவரும். எப்பேற்பட்ட பிரச்சனையில இருந்தும் வெளியே வந்துடும். அதாவது எதிரிகள் தொந்தரவு இருக்காது. மெயின் விஷயம் அதுதான். எதிரிகள், கண் திருஷ்டி, தேவையற்ற ஒரு பய உணர்வு. அவங்க அங்கிருந்து அந்த எண்கள் அங்க வேலை செய்ய ஆரம்பிச்சு சாதாரணமா வேலை செய்யும். அது யாருக்கும் சூட்சமத்துல யாரும் சொல்றதை விட வெளிக்காட்டுறது இல்லை. ஐயா வந்து அதையே தன்னோட லோகோவை வச்சு வெளியே விட்டு மக்களுக்கான பயன்பாட்டுகளை தான் கொண்டு வந்து வச்சிருக்காரு. அப்போ இந்த ராஜநிலையில அதி அதி சீக்கிரமா வெற்றி அடைவதற்கும் அந்த வெற்றியை நிரந்தரமாக்கி கொள்வதற்கும் அதுதானே முக்கியம். ஒரு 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 படம் ஓடினா போதுமா?
நம்ம எடுக்கிற எல்லா படமும் ஓடணும், புரியுதுங்களா? எல்லா பால்லையும் சிக்ஸர் அடிக்கணும். அதுதான் ஆறு எட்டு. ஒரு பால்ல சிக்ஸர் அடிக்கிறங்கிறது தான் இந்த ராஜநிலை எண்கள்ல அதிசூட்சமமாக சொல்லப்படுகின்ற எண்கள். அதே மாதிரி குபேர சம்பத்தோட வாழணும் அப்படிங்கிறதுக்கும் எண்கள் இருக்கு. அப்போ அங்க சனியும் புதனும் வேலை செய்யும் பொழுது ஒரு ஒரு ஜாதகத்தில் எப்பேற்பட்ட சொல்றாங்க இல்லைங்களா, இப்ப ரெண்டாம் இடத்தை வேலை செய்ய வைங்க, பதினோராம் இடத்தை வேலை செய்ய வைங்க, அது எப்படி தனித்தனியா அந்த கிரகம் எப்படி வேலை செய்ய வைக்கிறது? இணைக்கணும். அந்த இணைக்கிறதுக்கு எதை கொண்டு இணைக்கலாம்? எண்களை கொண்டு இணைக்கலாம். அப்ப இணைச்சுதான் இந்த பலன்கள். அப்ப சுயஜாதகத்தின் வலிமை, சுயஜாதகத்தின் மூலமாகத்தான் இந்த ராஜநிலை பயன்பாட்டுக்கு வருகிறது. அதுதான் சூட்சமம். அந்த சூட்சமத்தை உணர்ந்து கற்றுணர்ந்து நீங்க அதை பயன்படுத்தும் போது மிக மிக அற்புதமான முறையில் வாழ்க்கையை வென்றெடலாம். இந்த ராஜநிலையின் பெரும்பங்கு சொல்லிக்கிட்டு போனா இந்த நாள் முழுக்க பத்தாது. ஒவ்வொரு நாளும் புது புதுமையான விஷயங்களை சந்தித்து கொண்டே இருக்கிறேன். புரியுதுங்களா? தூங்கி எழுவதிலிருந்து இங்க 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 என்ன என்ன விஷயம்னா, முதல்ல அந்த கான்செப்ட் தான், தூங்கி விழிக்கும் நேரம் அப்படிங்கிற விஷயத்த ராஜநிலையில் தர்றாங்க. இதுவரையிலும் ஜோதிடர்கள் இது இதுக்கு முன்னாடி நம்ம சொல்லுவோம், நாலரை மணில இருந்து ஆறு மணிக்குள்ள, இல்ல மூணு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்த வேலையில விழிக்கின்ற பொழுது அப்படின்ற போது என்னன்னா, விழித்தால் மட்டும் போதுமா? அந்த நேரத்தில் விழுந்து வந்து அந்த டைம் அந்த அது குறிப்பிட்ட நேரம், இப்ப அந்த நேரத்தை ஒரு ஸ்லோகங்கள் வச்சு அதை ஒரு நிமிஷம் கேட்டுட்டு அந்த டைமிங் ஆக்டிவேட் பண்ணோம்னாவே விழிக்கின்ற நேரம் சிறப்பாக செயல்படும். அது மாதிரி வெளியில ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போகிறோம், எந்த நேரம் அப்படிங்கிறது ராஜநிலையில கொண்டாடும். அப்ப அந்த நேரத்துல வெளியில வரும்போது என்ன நடக்குது? சிறப்பான செயல்பாடுகள் கிடைக்குது. புரியுதுங்களா? ராஜநிலையில அது ஒரு பெரிய பெரும் பங்கு. இப்ப நம்ம ஒரு புதுசா ஒரு அலுவலகத்துக்கு போறோம், ஒரு ஷாப் வச்சிருக்கோம், அந்த ஷாப்புக்குள்ள இந்த நேரத்தில் போய் அந்த கடையை நீக்கிட்டு இல்லை கூட்டி விட்டுட்டு அதுக்கு அடுத்து பூஜைகள் செய்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கும் போது அந்த தொழில் வன்மை சிறப்பாகவும் செழிப்பாகவும் போய்கிட்டு இருக்கு. அப்ப இவ்வளோ பெரிய வாய்ப்புகளை இந்த ராஜநிலையில கொடுக்குறோம். அப்ப அன்றாட வாழ்வியலில் இந்த ராஜநிலை பெரும் பங்கு. அது சும்மா சாதாரணமான விஷயமே இல்லை. இது அனுபவிச்சாதான் தெரியும். நம்ம வெளியில இருந்து பார்த்துட்டு இது இது நடக்குமா அது நடக்குமா அப்படின்றதுலாம் வேலை இல்லை. நம்ம ஏற்கனவே இந்த எண்களோட சுட்சமாக சொல்லிக்கிட்டே போய்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இனி வரும் ஐயாக்கள் வந்து அதை பத்தி தான் அதிகமா பேச போறாங்க. செலக்டிவா சொல்ற விஷயம் இதுதான். நம்ம எளிமையா பயன்படுத்துற விஷயமே இருக்கு இல்லைங்களா? அன்றாட பயன்படுத்த ஒரு ஒரு பர்ஸ், ஒரு வேலட் இருக்கு, ஒரு பெல்ட் இருக்கு, ஒரு செப்பல் இருக்கு, சில நிறைய பொருட்கள் இருக்கு. ஒரு ஒரு நம்ம ஒரு அளவீடு பிரகாரம் நம்ம ஒரு விஷயத்தை வச்சு நடக்கணும் அப்படின்னும் போது இன்னும் நம்ம சிறப்பாகுமோ ஆக மாட்டோமா? அப்ப வெற்றிங்கிறது இந்த ராஜநிலை முழுதும் சிறப்பாக இருக்கிறது. அதை பயன்படுத்தினா போதும். இன்னும் எஸ்பெஷலி இப்ப கலைத்துறையில் ஜெயிக்கணுமா வாங்க, அரசியல்ல ஜெயிக்கணுமா வாங்க, வீட்டுக்குள்ள இவ்வளவு பிரச்சனை இருக்கா, அந்த பிரச்சனையே சரி செய் சரி செய்யணும், எளிமையான முறையில் சரி செய்யணுமா வாங்க. புரியுதுங்களா? ராஜநிலை ஜோதிடர்களை தொடர்பு கொள்ளும் பொழுது அல்ல ராஜநிலை அலுவலகத்தை தொடர்பு கொள்ளும் போது நீங்க எளிமையா ஜெயிக்க முடியும். புரியுதுங்களா? இப்போ இப்போ ஒரு இப்ப ஐயா சொன்னார், நல்ல தேதிகளை சொல்லிக்கிட்டே வந்தார் பாத்தீங்களா? ரொம்ப ரொம்ப அதிகம் அதிசூட்சமா வந்து வகுப்புல கூட அவ்வளவு விஷயம் வரல, ஆனா இங்க வந்துருச்சு. புரியுதுங்களா? ஏன்னா நான் ஐந்தாம் தேதி பிறந்தவன். புரியுதுங்களா? அந்த சூட்சமா இப்ப சொன்னார். நம்ம யாரும் என்னைய வளர்க்கலைங்க, அது வேணா அடிச்சு சொல்லுங்க. ஐந்தாம் வகுப்பு படிக்கும் பொழுது நான் வேலை செஞ்சு படிக்க ஆரம்பிச்சிட்டேன். நீ என்ன படிக்க வைக்கிறது, நான் படிக்கிறேன்ட்டு நானாகவே நான் ஒரு சுயம்புன்னு சொல்லிக்குவேன். இப்ப ஐயா சொன்னதுக்கு அப்புறம் ஒரு தெம்பு வந்துச்சே, நம்மளாம் அந்த கேட்டகரியில இருக்கணும்டா, நம்மளா பாஸ். மூணாம் தேதிக்கு அப்புறம் அஞ்சாம் தேதி தான் சொன்னார், நம்மளாம் பாஸ், அவ்வளவுதான். அப்ப அந்த கான்பிடென்ட்டை ஒரு மாணவருக்கு நம்ம கொடுக்குறப்ப என்ன பண்ணுவாரு, டக்குன்னு ஓகே ஐந்து, நான் வந்து இந்த தன்மையில இருக்கேன், ஐந்து புதன். அது அப்புறம் அந்த தேதியோட வலிமை, கஷ்டப்படுறோம் போறோம் வரோம் ஏமாறுறோம், அது வேற விஷயம். ஏமாறுறங்கிறது நம்மளால அன்புக்காக இல்ல ஒரு இறக்கப்பட்டு நம்மளால முடியாத சண்டை போட முடியாதா, முடியும். ஆனா அந்த தேதியை நம் அந்த தேதி ஒருவரோட குணாதிசயத்தை எளிமையா சொல்லுதா, சொல்லுது. இதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப மூன்றாம் எண் சொன்னார் இல்லைங்களா, கரெக்ட். அதுவும் எங்கள் குடும்பத்திலே இருக்கிறாங்க, ரொம்ப அனுபவிக்கிறோம். ஓகே, இந்த கே இது வந்து அவர் வந்து வகுப்புல சொல்லல, உங்களுக்கு நேயர்களுக்காக தன்னோட தன்னை நம்பி பா டிவி பாக்குற அந்த சேனல் பாக்குறவங்களுக்கு ஒரு கிஃப்ட் இன்னைக்கு கொடுத்துருக்காரு. இது இன்னும் தொடரணும்னு நான் நினைச்சுக்கிறேன். ஏன்னா இப்பதான் தேதி ஆரம்பிச்சிருக்காரு, இன்னும் நேரம் இருக்கு, இன்னும் அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் அவர் சொல்லணும், வெளி கொட்டணும்னு நினைக்கிறேன். சூட்சமங்கள் இதுதான், புரியுதுங்களா? அப்போ இந்த தேதிகள் இது நடக்குமா, நடக்கும். இப்போ ஒன்பதாம் தேதி தெரியாம மேரேஜ் பண்ணிடுறாங்க. அந்த மேரேஜுக்கு அப்புறம் அவங்க படுற துன்பம் இன்று வரையும் பார்த்துக்கிட்டு ஜாதகம், புரியுதுங்களா? அதேதான் ஏழாம் தேதியில பிறந்த பெண் குழந்தை ஜாதகம் தான் நாம கிளீனா அந்த வார்த்தையை நம்ம கேட்கல. எஸ், அந்த டீனேஜுக்கு அப்புறம் அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஐயா சொன்னது நூத்துக்கு நூறு. அவர் ஆயிரம் சதவீதம் ஆராய்ச்சி பண்ணி தான் நமக்கு கொடுக்குறாரு. இங்க அந்த விஷயங்கள்லாம் இருந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த ராஜநிலையின் பெரும் பங்கு பெரும் பங்கு வந்து வாழ்வியல்ல மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை தரும். அப்ப இந்த மாதிரி எண்களை நீங்கள் பயன்படுத்துவதால மிகப்பெரிய வெற்றியும் மாற்றத்தையும் உணரலாம். வாழ்வியல்ல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. வண்டி வாகன எண்கள் சொல்லியிருக்கிறோம், வீட்டு மனையின் அளவு சொல்லியிருக்கிறோம், நிலை அளவும் வருது.
ராஜநிலையின் அளவுகளும் வருது. அப்ப அதை பயன்படுத்தலாம். எளிமையான சின்ன சின்ன விஷயங்களை பயன்படுத்தும். இது வந்து கம்மியான காஸ்ட் ஆஃப், நிறைய செலவு பண்றவங்க ஒரு தடவை இதை பயன்படுத்தும் போது அடுத்தடுத்த கட்டத்துக்கு தானாகவே நகர்த்தி சென்று விடும். நீங்க ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த நேரத்துல நான் உறுதிப்படுத்தி சொல்லிக்கிறேன். இந்த வாய்ப்பை வழங்கிய ராஜநிலை ஆசான் திரு ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும், இந்த குழுமத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிற அத்தனை டெக்னீஷியன்களுக்கும், ஏன்னா நேத்தியே கோவப்பட்டுக்கிட்டாங்க பேர் சொல்லலன்ட்டு, மெய்யண்ணா, நம்ம மிருதுளா அம்மா, மலையரசி அம்மா, கௌஷிகா பாப்பா, நம்ம கேமராமேன் ஆக்டர் ஹீரோ மாதிரி இருக்கார் அவரும், இது எல்லாருமே சேர்ந்து இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
பிறப்பிலிருந்து வாழும் வரை ஒவ்வொரு பருவத்திலும் ஒவ்வொரு கோணத்திலும் ராஜநிலையின் பங்கு முழுமையாக உண்டு. அதனை முறைப்படி பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம் என மிக சிறப்பாக ராஜநிலையின் சூட்சமங்களை விளக்கி கூறிய மக்கள் ஜோதிடர் உயர் திரு என் ஸ்ரீ ராஜ்குமார் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.